இந்த வீடியோவில் மேக்ஸ்ல இருந்து ஒரு சம் பார்க்க போகிறோம். Determine the nature of roots for the following quadratic equation. 2x square minus 2x plus 9 equal to 0. 2x square minus 2x plus 9 equal to 0. X square கிட்ட இருக்க கோஎஃபிஷியன்ட்டை ஏன்னு எடுத்துக்குவோம். X கிட்ட இருக்க கோஎஃபிஷியன்ட்டை b அப்படின்னு எடுத்துக்குவோம். கான்ஸ்டன்ட்டை c அப்படின்னு எடுத்துக்குவோம். Nature of the roots find out பண்ண ஃபர்ஸ்ட் டிஸ்கிரிமினன்ட்டை ஃபைண்ட் அவுட் பண்ணணும். டிஸ்கிரிமினன்ட்டுக்கு ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா b square minus 4ac. B square minus 2 whole square minus 4, ஏவோட வேல்யூ 2, சியோட வேல்யூ 9, minus 2 square 4, 8, 72, minus 68 அப்படின்னு கிடைக்குது. டிஸ்கிரிமினன்ட் வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா மைனஸ்ல கிடைக்குது. ஓகேவா? மைனஸ்ல கிடைச்சிச்சு அப்படின்னா no real roots. So the equation will have no real roots. Thank you for watching.